ஓம் நம சிவாய.
ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு கிரக யுத்தம். மார்ச் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து மார்ச் 16 2024 முதல் ஏப்ரல் 20 தேதி வரை அல்லது மே மாதம் வரையில கூட நம்ம வச்சுக்கலாம். அடுத்து வரக்கூடிய ஒரு 1.5 மாசம் 45 நாட்கள் ஒரு கிரக யுத்தம் நடக்க போகுது. இந்த கிரக யுத்தம், யுத்தம்னு நம்ம சொல்றோம், கிரக சேர்க்கைன்னு சொல்லல. நம்ம சொல்லும் போது நீங்க அந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். அந்த கிரக யுத்தம் அப்படின்னு சொல்றோம், கிரக சேர்க்கைன்னு சொல்ல, 6 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லல, கிரக யுத்தம்னு சொல்றோம். ஏன் என்ற யுத்தம்ங்கிற வார்த்தையை எங்க சேர்க்கிறோம்னா, அன்பு நேயர்களே, நம்ம எல்லாருக்கும் தெரியும், சனி பகவான் கும்பத்துல இருக்கிறார். கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நேர் பகையான ஒரு கிரகம் இருக்கும்னு சொன்னா அது செவ்வாய் தான். சுக்கிரனும் பகைதான், அவர் கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர். ஆனா அந்த செவ்வாய் ragu வந்து அடிதடிக்கு சம்பந்தப்பட்டவங்க, கலகங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க. பெரும் யுத்தங்களுக்கெல்லாம் யாரு அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் தான். அப்ப அந்த செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கிறார். பொதுவாகவே சனி செவ்வாய் சேர்ந்தா அது ஒரு தோஷமான சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஜாதகத்திலையும் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த அடுத்து வரக்கூடிய அந்த 1.5 மாசத்துல மார்ச் 16ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 1ஆம் தேதி வரையிலுமே கூட பிறக்க இருக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் என்ன ஆகும்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை கும்பத்துல இருக்கும். அது லக்னத்தை பொறுத்து அமையும். அப்ப அந்த சனியும் செவ்வாயும் சேர்கிறார்கள். அந்த இடத்துல தேவையில்லாத அரசியல் கழகங்கள் ஏற்பட போகுது. இப்ப அரசியல்னு சொல்லிட்டாலே 2 பேர் வரணும். ஒண்ணு சனி, இன்னொன்னு sooriyan, அப்புறம் செவ்வாய். கூட ராகுவும் அங்கே இணைகிறார். அந்த sooriyan யார் கூட இணைகிறார்னா ராகுவோடு இணைகிறார். அங்க sooriyan ragu நேர் பகை. அப்ப ragu எங்க இருக்கிறாரு? மீனத்தில் இருக்கிறார். அப்போ மீனத்துக்கு 6ஆம் அதிபதி sooriyan. எதிரி ஸ்தானம், ரோகருண சத்துருன்னு சொல்லக்கூடிய எதிரிங்கிற ஸ்தானம். பொதுவாகவே 6 என்பது மாரக ஸ்தானம். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா 6ஆம் இடத்துடைய sooriyan ராகுவோடு இணைகிறார்.
அதோடு மட்டுமல்ல புதனும் அங்க சேர்ந்துக்கிறாரு, சுக்கிரனும் சேர்ந்துக்கிறாரு. அப்ப இந்த சனி செவ்வாய் sooriyan ragu இந்த 4 கிரகங்கள் தான் அடுத்து நடக்க இருக்கின்றத மார்ச் மாசம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர்கள் யார் யாரு, யாரெல்லாம் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கும், அல்லது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த தொழில இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும், எந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த அதிகாரிகள் காவல்துறையா அரசு அதிகாரிகளா போலீஸா யார் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நான் தான் போலீஸ், நான் போய் 2 பேரும் காப்பாற்றணும் உள்ள போனா போனவர் மாட்டிப்பார். இப்ப நம்ம நிறைய பாக்குறோம், நிறைய போலீஸ் அதிகாரிகள் நன்மை செய்யறோம்னு உள்ள புகுந்து அவங்க பேரை கெடுத்துப்பாங்க, இல்லை அவங்களே போய் சட்ட சிக்கல்ல போய் மாட்டிப்பாங்க. நிறைய காவல்துறை அதிகாரிகளை நம்ம பாக்குறோம், தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி பாக்குறோம். எல்லாம் வந்து நிறைய நம்ம டிவி சேனல்ல பார்க்க, செய்தி சேனல்ல பாக்குறோம், இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி இந்த மாதிரிலாம் பேசுறத நம்ம பாக்குறோம். அப்ப இதெல்லாம் ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய போயிட்டு இவங்க போய் சிக்கல்ல மாட்டிப்பாங்க. அப்ப நீங்க காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலே செவ்வாயுடைய சேர்க்கை காவல்துறை அதிகாரிகள் இவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்ப எந்தெந்த நபர்கள் எல்லாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் இந்த 1.5 மாசம் ஆபத்தான காலமாக இருக்கும், எச்சரிக்கையான காலமாக இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போறோம். வாருங்கள் பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களே, இந்த கிரக யுத்தம், ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரையில ஏற்கனவே நிறைய தனுசு ராசி என்பவர்கள் ஒரு சில சட்ட சிக்கல்ல வம்பு வழக்குகள்ல இருப்பது நாம் அறிந்த ஒரு விஷயம். பொதுவாகவே இந்த பதிவை பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு மாத பலன்களோ அல்லது வேற எந்த ராசி பலன்களோ கிடையாது. இந்த கிரக யுத்தம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும், அதுதான் இங்க கேள்வி. அப்ப இது யுத்த காலம். ஏன் நம்ம அப்படி சொல்றோம்னா, தனுசு ராசி என்பவர்களே உங்க ராசிக்கு 5, 12க்கு உடைய 5, 12க்குரிய அந்த செவ்வாய் பகவான் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சனியோடு இணைகிறார், கும்பராசியில இணைகிறார். பொதுவா 12ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல போறது அவ்வளவு சிறப்பு கிடையாதுங்க. அதிலும் குறிப்பா 3ஆம் அதிபதியோடு இணைவது அவ்வளவு சிறப்பு இல்லை. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவரும் 4வது வீட்டுல ராகுவோடு இணைகிறார். இதுல பாதகாதிபதி புதன் சேர்றாரு. அதோட கூட 6ஆம் அதிபதி சுக்கிரன் இங்க செவ்வாயோட இணைந்து கொள்கிறார். அப்ப இந்த மார்ச் 17ஆம் 16ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 1ஆம் தேதி வரையிலுமே கூட அந்த 45 நாட்கள் நிச்சயமாக தனுசு ராசி என்பவர்களே, நீங்க எந்த நிலையில் இருந்தாலும் யாராக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக அமைதியாக நடந்து கொள்வது சிறப்பு. நிச்சயமா ரொம்ப ஜாக்கிரதையா கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம கவனமா நடந்து கொள்வது சிறப்பு. நம்ம ஏன் தனுசு ராசிக்கு ஸ்பெசிபிக்கா சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, தனுசு ராசி நேயர்களே, நாம முன்னாடியே பதிவு சொன்ன மாதிரி நீங்க ஏற்கனவே நிறைய சட்ட சிக்கல்கள்ல, நிறைய வம்பு வழக்குல, நிறைய கோர்ட்டு கேஸ்ல, நிறைய போலீஸ் கேஸ்ல, நிறைய சிக்கல்கள்ல இருப்பது நிதர்சனமான உண்மை. ஏன்னா எத்தனையோ தனுசு ராசி என்பது எவ்வளவோ ஒரு பெரிய பெரிய குடும்பத்தை சார்ந்தவங்க, பெரிய பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய அளவுல பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்க எல்லாருமே கூட நம்ம இடத்துல அன்னை வாராகி இடத்திலே வந்து அவங்க குறைகளை சொல்லி வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். அப்ப அந்த அனுபவத்தை வச்சுதான் நம்ம சொல்றோம். தனுசு ராசி நேயர்களே, ஏற்கனவே உங்களுக்கு அந்த சட்ட சிக்கல்கள், சிறை தண்டனைகள், வம்பு வழக்குகள், இன்னும் சொல்ல போனா அந்த ஜாமீன் சம்பந்தப்பட்டது, அல்லது ஃபேவரபிளாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரணும் வருது, அது உங்களுக்கு எப்படி ஃபேவரபிளா இருக்குமா, தேவையில்லாத மனசுல வரக்கூடிய பயம், சம்பந்தம் இல்லாம உங்களுக்கு மனசுல வரக்கூடிய பயம். அப்ப தனுசு ராசி நேயர்களே, இந்த காலகட்டங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும், கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் தனுசு ராசி என்பர்களே, மூன்றாம் அதிபதி, அதாவது 2 5 2 அஞ்சாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் மூணாம் இடத்துல சனியோடு சேருகின்ற பொழுது யாரெல்லாம் எச்சரிக்கை, அந்த செவ்வாயும் சனியும் சதய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ராகுடைய நட்சத்திரத்துல பயணம் செய்கின்ற பொழுது, எப்போ அது ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரலும். அப்போ இந்த 45 நாட்களுமே கூட மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அரசு அதிகாரிகள் மெயினா, ஏன்னா நம்ம sooriyan ragu தொடர்பு, செவ்வாய் சனி சேர்ந்தாலே நிச்சயம் அந்த அரசியல் தொடர்பு வந்துடும். அப்போ அரசு அதிகாரிகள் மெயினா கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ணக்கூடிய நீங்க சாதாரண நிலையில இருக்கலாம், பெரிய பெரிய செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, ஏதாவது ஒரு கவர்னர் போஸ்ட்ல இருக்கலாம், அல்லது அதுக்கும் மேல, இல்லை அதுக்கு கீழே ஒரு டைரக்டரா இருக்கலாம், சேர்மேனா இருக்கலாம், கமிஷனரா இருக்கலாம், அல்லது நீர் சார்ந்த குரு சார்ந்த ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்டா இருக்கலாம், நிதித்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பிடபிள்யூடியா இருக்கலாம். அப்போ அரசு அதிகாரிகள் நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் சரிதான், எந்த டிபார்ட்மெண்டா இருந்தாலும் சரிதான், அரசு அதிகாரிகள். அதே போல தனியார் துறையில கார்பரேட் நிறுவனங்கள்ல ragu பிரம்மாண்டம், நல்லா புரிஞ்சுக்கணும். ragu பிரம்மாண்டம், sooriyan ragu மிக மிக பிரம்மாண்டம். அதனால அந்த கார்பரேட் நிறுவனங்கள் நம்ம சொல்றோம். அப்ப சனி செவ்வாய் ragu சேரும்போது அங்க கட்டுமான நிறுவனங்கள், பில்டர்ஸ், அந்த பில்டர்ஸே பெரிய பெரிய நிறுவனங்கள், கட்டுமான நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், நல்லா பிராண்ட் நேம். ஒண்ணு அந்த பிராண்ட் நேம் செலிபிரிட்டியா இருக்கணும், இல்ல அவங்களுடைய அந்த குரூப் ஆஃப் கம்பெனி பெரிய பிரம்மாண்டமானதாக இருக்கணும். அப்ப கட்டுமான நிறுவனங்கள், அதே போல ஹாஸ்பிட்டல்ஸ், பெரிய பெரிய டாக்டர்ஸ், பெரிய பெரிய அந்த செலிபிரிட்டி நேம்ல இருக்கக்கூடிய பிராண்ட் நேம்ஸ் டாக்டர்ஸ், அதே போல அட்வொகேட்ஸ், ஆடிட்டர்ஸ், புதனும் சுக்கிரனும் சேர்க்கை, குறிப்பா அரசியல் தலைவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், அதே போல அரசியலை சார்ந்தவர்கள், இந்த 7 துறையை சார்ந்தவர்களும் நிச்சயமாக தனுசு ராசி என்பவர்களே மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். இப்பவே அதற்கான தாக்கங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இப்பவே அதனுடைய தாக்கம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். தேவையில்லாத மனசுல ஒரு பயம், எங்க அது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்படும். அப்படி இல்லை, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா சமயம் ஒரு ரொம்ப வழக்கு இருக்கு, நமக்கு அதை ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா நிச்சயமா முடியும். அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் முக்கியம். உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அப்ப அதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கான வழிபாடுகளை தெரிந்து அறிந்து செய்வீர்களானால் நீங்க வெற்றி பெறலாம். அதே போல ஒரு அரசியல் இருக்கீங்க, அது முக்கியமான, இப்ப நான் ஒரு செலவு பண்ணலாமா, இப்ப நான் ஒரு முடிவு எடுக்கலாமா, ஒரு முறை உங்க ஒரு அட்வைஸ் கேட்டுக்கிறது சிறப்பு. யார்கிட்ட வேணாலும் போங்க, இந்த மாதிரி உண்மையை ஓப்பனா பயப்படாம எடுத்து சொல்லணும். சார் இப்படிதான் இருக்கும், தைரியமா சொல்லணும். அம்பாளுடைய அனுகிரகம், அம்பாளுடைய வாக்கம் இருக்கணும். அப்ப அரசியல் தலைவர்களாக இருக்கிறீர்களே, அதனால ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போறீங்க, ஒரு முக்கியமான ஒரு செயலில் இறங்க போறீங்க, ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சாமி இந்தாங்க பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த இடத்தில் சென்று ஒரு குருவை நீங்கள் பின்பற்ற வேண்டும் தனுசு ராசி நேயர்கள். ஏன்னா நடக்கிறதே இந்த குருவுடைய வீட்டுலதான் அந்த ragu sooriyan யுத்தமே அங்கதான் நடக்குது. sooriyan ragu, sooriyan ragu பூரா யாருக்குங்க? ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட், அரசியல், அரசாங்கம், காவல்துறை, இதெல்லாம் அங்க போயிடும். இந்த சனி செவ்வாய் பூரா இந்த கட்டுமானம், ரியல் எஸ்டேட், பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் இந்த சனி செவ்வாய் வந்துடும். அப்புறம் கலைத்துறைக்கு சுக்கிரன் புதன் தொடர்பு ஏற்படும். ஜட்ஜஸ், வக்கீல்ஸ், அதெல்லாம் ஆடிட்டர்லாம், அதெல்லாம் புதன் சுக்கிரன் தொடர்பு. அப்ப இந்த 6 கிரக யுத்தம் என்பது மிகுந்த மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். ஏற்கனவே உங்கள் சட்ட சிக்கல்கள் இருந்தாலும் சரிதான், இல்ல இந்த காலகட்டத்தில் புதுசா ஏற்பட்டாலும் சரிதான், கவலை வேண்டாம். தனுசு ராசி என்பவர்களே நிச்சயமா நீங்க அதை விட்டு வெளியில் வர முடியும். அதற்கான வழிகள் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.